உறவுகளுக்கு அன்பு வணக்கம். சவுக்கு சங்கர் கைது பண்ணப்பட்டது, அதுக்கப்புறம் அவர் மேலே வந்து கஞ்சா வழக்கு போட்டது, கஞ்சா வந்து அங்கே அவரோட காரில் இருந்தது, அதை வந்து எல்லாருக்கும் முன்னிலையில் தான் நாங்கள் வந்து எடுத்தோம் அப்படின்னு சொன்னது. இது போல் வந்து பல விஷயங்கள் வந்து அதுக்கப்புறம் அடுத்தடுத்த நிகழ்வுகள் நடந்துக்கிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து அவரோட வழக்கறிஞர் வந்து சவுக்கு சங்கருக்கு வந்து கை உடஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி வந்து ஒரு பகீர்னு ஒரு குற்றச்சாட்டு வந்து சொன்னார். இன்றைக்கி வந்து அது உண்மைதான் கூட வந்து சில ஆதாரங்கள்லாம் காட்டுறாரு. அங்கே நீதிமன்றத்தில் கொண்டு போய் அவர் வந்து ஒப்படைக்கும் போது அப்போல்லாம் இல்லை, அவர் வந்து நல்லா தான் இருந்தார். ஆனால் இன்றைக்கி இங்கே கொண்டாந்து விட்டதுக்கப்புறம் தான் சிறைச்சாலைக்குள்ளே தான் அந்த பைப்பில் வந்து துணியெல்லாம் சுற்றி அதுக்குள்ளே மணலெல்லாம் நிரப்பி அதுக்கப்புறம் அடித்து அவர் வந்து இது போல் பண்ணிட்டாங்க, கையை உடைச்சிட்டாங்க அப்போல்லாம் சொல்லி வந்து அவரோட வழக்கறிஞர் வந்து சொல்கிறாங்க. இப்போ வந்து என்ன நம்ம வந்து பார்க்க வேண்டியதாக இருக்குன்னா, சவுக்கு சங்கரை வந்து கைது பண்ணது சரியா தப்பா, அவர் வந்து ஏ கஞ்சா வச்சுருந்தாரா வச்சில்லையா, இல்லை தமிழ்நாட்டில் வந்து கஞ்சா வந்து அவ்வளோ ஒரு சுலபமாக கிடைக்குதா, இல்லை போலீஸ்காரங்க வந்து பிடிக்க ஒரு சூழ்நிலையில் இருக்கும்போது அவர் கஞ்சா வச்சுருப்பாரா, இதெல்லாம் வந்து இதுக்குள்ளே நான் வரல. நான் என்ன வந்து பார்க்குறேன், ஒரு பத்திரிகையாளராக ஒரு ஊடகவியலாளரா அப்படின்னா, நம்ம வீட்லேயும் பெண்கள்லாம் இருக்கிறாங்க, நம்ம கூட பிறந்தவங்க இருக்கிறாங்க. இன்றைக்கி அண்ணன் சவுக்கு சங்கரை வந்து அவங்க அம்மா வந்து பார்க்கணுன்றாங்க, அவங்களும் ஒரு பெண் தான். நான் வந்து நிறையா செய்திகள் எழுதியிருக்கிறேன், அதே போல் செய்தி நான் பண்ணியிருக்கிறேன். இந்த இதில் நம்ம வந்து பேசுகிறோம் அப்படிங்கும்போது ஊடகத்திலே பேசணும்னா கூட இண்டிவிஜுவாலிட்டியாக வந்து நம்ம யாரையுமே வந்து அவங்களோட அந்த கேரக்டர் வந்து நம்ம வந்து பேச மாட்டோம். ஏன் பேச மாட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒன்று ஒன்று இருக்கும், அதை வந்து நம்ம பேசணுன்ற அவசியம் கிடையாது. அதை வந்து அவங்களோட தனி மனித உரிமைன்னு சொல்லலாம், இல்லை அது வந்து ஏதோ ஒரு பேர் வேணா வச்சுக்கலாம். அதே போல் தான் வந்து காவல்துறையில் இருக்கிற பெண்கள் எல்லாம் பற்றி வந்து நம்ம வந்து அப்படிலாம் பேசக்கூடாது. இவர் வந்து மிச்ச கருத்துக்கள்லாம் சொல்லும்போது இவர் கருத்தை வந்து வச்ச போது இவருக்கு வந்து பெருசாக வந்து இடைஞ்சல்கள் வரல. ஆனால் வந்து அதுவும் இது ஒரு காரணம் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனாலும் கூட அப்போ வராத ஒரு பிரச்சனைகள் எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பெண்ணை வந்து பெண் காவலர் வந்து பற்றி பேசும்போது தான் வருது. ஏன்னா நம்மளாட்ட ஆட்கள் மேற்கொண்டு இதை வந்து ஏற்க முடியாத ஒரு சூழ்நிலையில் தான் இருக்கிறோம். இப்போது ஒரு பெண்ணை வந்து நம்ம கல்யாணம் பண்ணியிருக்கோம், அந்த பெண்ணுக்கு வந்து பிடிக்கலன்னா நம்ம தொடவே கூடாதுங்கிறத நம்ம வந்து தமிழ் கலாச்சாரம் நம்ம சொல்லிக் கொடுக்குது. அப்படிங்கும்போது நம்ம வந்து விருப்பமே இல்லாத பெண்ணாக இருந்துச்சுன்னா வந்து தொடவே கூடாது. நம்ம வந்து பொண்டாட்டியாக இருந்தாலும் இருக்கும்போது இவங்க யாருன்னு தெரியாது, அவங்க ஒரு அதிகாரி இவங்க. அது போல் ஒரு அதிகாரியை வந்து நம்ம வந்து பேசலாமா அப்படின்னு பார்த்தா தவறு தான். ஏன்னா நம்ம வந்து பக்கத்தில் நின்று பார்க்கல எதையுமே. அப்படிங்கும்போது எல்லாமே ஒரு யூகமாக வந்து பேசி அது வந்து ஒரு வியூஸ் எடுக்கணும், நாலு பேர் வந்து நம்மள மாதிரி ஒரு புலி இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லணும், அதுக்காக வந்து நம்ம பேசணும்னா அது முறையாகாது. அது அதுக்காக வந்து அவர் வந்து கைது பண்ணது சரியா அப்படின்னா அதுக்காக பண்ணியிருந்தா சரிதான்.
ஏன்னா ஒரு பெண்ணை வந்து பேசுகிறாங்க அப்படின்னா அதுக்காக கைது பண்ணால் சரிதான். சரி, இதுக்கு முன்னாடி வந்து பெண்களை வந்து இந்த அரசு ஆண்டுகிட்டு இருக்கும்போது யாரும் பேசவே இல்லையா அப்படின்னா பேசியிருக்கிறாங்க. அவங்கள இது போல் வந்து கைது பண்ணியிருக்கிறாங்களா அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இல்லை. காவலரை வந்து சீனிட்ட அந்த பையனை வந்து என்ன செஞ்சாங்க, அவங்க வந்து திமுக சேர்ந்த அந்த பையன் அவர். அதனால் வந்து இது இது ஒரு காரணமாக வச்சு கூட வந்து வராங்க. அப்போ நம்ம வந்து என்ன பார்க்க வேண்டியதாக இருக்குன்னா, அவர் திமுகவில் ஒரு பொறுப்பில் இருந்தவர் வந்து அந்த பெண் காவலரும் சீண்டிடுறாரு. ஆனால் நம்ம வந்து பத்திரிகையாளர், ஒரு ஊடகவியலாளர், நம்ம வந்து எப்படி பேசணும்னா எல்லா துறையிலையுமே வந்து இந்த லஞ்சம் வாங்குற அதிகாரி, லஞ்சம் வாங்காத அதிகாரி, சம்பளம் வாங்குறதுக்கு வந்து வேலையை பார்க்காத அதிகாரி, வேலைக்கே வராமல் வந்து அட்டனன்ஸை மட்டும் போட்டு போகிற அதிகாரி, இது போலலாம் இருப்பாங்கல்ல. அதை வந்து நம்ம எடுத்து பேசுறதில்ல. எனக்கெல்லாம் வந்து எந்த வகையிலையும் வந்து அதில் நான் பின்வாங்க போகிறதே கிடையாது. ஆனால் நான் எப்போதுமே நான் தொடாதது, யாரையும் தொட வேணாம்னு நான் நினைக்கிறது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இண்டிவிஜுவலாக வந்து அவங்களுக்கு ஒரு கெட்ட பழக்கம் கூட இருக்கலாம். டியூட்டி டயத்தில் வந்து இருக்கக்கூடாது. டியூட்டி டயத்தை போக வந்து அவங்களுக்கு ஒரு கெட்ட பழக்கம் வந்து ஒரு ஆம்பளைன்னா ஏதாவது ஒரு மதுபானம் குடிக்கிறது அது போல் இருந்தால் கூட அதை வந்து நம்ம வந்து ஏய் இவன் என்னப்பா இவெல்லாம் பெரிய ஒரு குடிகார பையன் தானப்பா அப்பெல்லாம் பேசக்கூடாது. அது வந்து அரசை வந்து அனுமதிக்குது, அவங்களுக்கு அது பிடிச்சிருக்குது, அவங்க குடும்பத்தில் வந்து அதை எதுவும் சொல்ல மாட்டேன்றாங்க, அவங்க தனியாக வந்து அதை வந்து பேசுகிறாங்கும்போது அதை விட்டுடணும். நம்ம வந்து என்ன பேச வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதை நம்ம செய்தியாக பண்ணோம்னா, வாங்குற காசுக்கு வேலை செய்யலையா, இல்லை லஞ்சம் வாங்கிட்டு அந்த லஞ்சத்துக்கு கூட நீ வந்து ஒழுங்கா வேலை செய்யலையா, லஞ்சம் வாங்குற குற்றம் தான். ஆனால் லஞ்சமே வாங்காமல் வந்து எவ்வளோ பேர் இருக்காங்கிறத வந்து விரல் விட்டு எண்ணிடலாங்கிற அளவுக்கு தான் வந்து இருக்கும்ல இருக்குது. ஏன்னா வெளியில் நடக்கிற நிகழ்வுகள் அப்படி தானே இருக்குது. பிறப்பு சான்றிதழ் வாங்க போனாலும் லஞ்சம், இறப்பு சான்றிதழ் வாங்க போனாலும் லஞ்சம், போஸ்ட்மார்ட்டம் பண்ணாலும் லஞ்சம், இது போல் வந்து பல இடங்களில் வந்து அதுக்குள்ளே போய் நின்று பார்த்தவங்களுக்கு தெரியும். ஒரு மருத்துவமனைக்கு போவோம்னா அப்போ சொல்லுவாங்க, இல்லைங்க இந்த மாத்திரையில் போய் வாங்கிட்டு வாங்க அப்படிம்பாங்க. இது போல் வந்து பல நிகழ்வுகள் தினந்தோறும் நடக்கும். அது ஏழை வாழையாக இருந்து அவங்க வந்து மருத்துவமனைக்கெல்லாம் போய் அந்த அலுவலகங்கள்லாம் போய் நின்றுட்டு இருந்தவங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்போ இது போல் உள்ள நிகழ்வுகளை எடுத்து போட்டு இதெல்லாம் களையணும். இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து இங்கே ஆரம்ப சுகாதார நிலையத்தில் வந்து வெறும் போஸ்ட்டாக வெளியில் ஒட்டியிருந்தாங்க. இந்த கட்சி போஸ்ட்டு அது போல் கண்ட கண்ட போஸ்ட்லாம் ஒட்டியிருக்கும். ஏற்கனவே ஒரு தடவை சொல்லி அது போல் இருந்த சமயங்களில் நம்ம செய்தி வெளியிட்ட கையோட அதை வந்து எடுத்தாங்க. இப்போ திருப்பி வந்து அது போல் இருந்துச்சுன்னா நம்ம வந்து செய்தியை போட்டு அவங்க எடுத்தாங்க. அவங்கள வந்து நம்ம வாழ்த்துறோம். அதுக்கு நம்ம வந்து வாழ்த்திக்கிட்டே இருப்போங்கிறது கிடையாது. அவங்க கெட்டது செஞ்சாங்கன்னா சுட்டி காட்டுறோம். அதே அதுக்கப்புறம் அதை வந்து திருத்திடுறாங்க அப்படின்னா அது வந்து இன்றைக்கி வந்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்கோம். திருப்பி நாளைக்கு வருதா, அன்றைக்கி நம்ம வாழ்த்துக்கள் தெரிவிச்சிட்டோம், ஆனால் இன்றைக்கி விட்டுட்டு போகணும் அப்படின்றதெல்லாம் இல்லை. திருப்பி அது போல் இருந்துச்சுன்னா இதோட வந்து இன்னும் அதிகமாக வந்து நம்ம வந்து அவங்கள பற்றி ஒரு செய்தியை வச்சு பேசுவோம். இது கூட இல்லாத லாய்க்கு இல்லாத அந்த அதிகாரிகள் என்ன செய்றீங்க, அங்கே வேலை பார்க்குறவங்க என்ன செய்றீங்க, அதெல்லாம் பற்றி பேசுவோம். அதை வந்து நம்மளோட இதழ்லேயே நம்ம எழுதுவோம். அது போல் வந்து நம்ம வந்து அது போல் வேலைகள் நம்ம வந்து தெளிவாக பண்ணுவோமே தவிர, இது போல் தான் வந்து வெளியில் இருக்கவங்களும் நம்ம ஒரு பேச்சு பேசுகிறோம் இல்லை ஒரு எழுத்து எழுதுகிறோம்னா அதில் வந்து ஏதாவது ஒரு அர்த்தம் இருக்கணும், ஒரு நாலு பேருக்கு நல்லது இருக்கணும், அதுக்காக தான் அதை எழுதணும். அதை விட்டுட்டு வந்து அவங்க ஒரு தனி மனுஷங்க, அவங்க வந்து பதவி உயர்வுக்காக வந்து இவங்கள்ட்ட அவங்க இப்படி இருந்தாங்க, அவங்கள்ட்ட அவங்க இப்படி இருந்தாங்க அப்படின்னா பேசுகிறதெல்லாம் வந்து அது வந்து ஏற்புடையது கிடையாது, யாருமே ஏற்றுக்க மாட்டாங்க. அதனால தான் எப்போதுமே சவுக்கு சங்கருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதரவு வட்டம் ஒன்று இருக்கும்ல. இந்த வாட்டி அது இல்லை பாருங்க. வேற ஏதாவது பேசிட்டு ஒரு உள்ளே போயிருந்தாருன்னா அந்த சமயத்தில் ஒரு பிடிச்சிருந்தாங்கன்னா அப்போ வந்து நிறைய பேர் வந்திருப்பாங்க. ஆனால் இந்த சமயத்தில் இவர் யாரை ஆதரித்து அதிகமாக பேசிட்டு இருந்தாரோ, இந்த தேர்தல் நேரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அதிமுகவும் ஐயா எடப்பாடி அவர்களையும் வந்து ரொம்ப ஆதரித்து பேசியிருந்தார். அவங்க சைடே வந்து பார்த்தீங்கன்னா யார் இருக்காங்க, நம்ம கல்யாண சுந்தரம் அண்ணன் பேசுகிறாங்க. பாக்கி எனக்கு தெரிஞ்சு வேறு யாரும் பேசுன மாதிரி தெரியல. அப்போ இதில் நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, ஆதரவுகள் நமக்கு இருக்கணும்னா நம்ம பேசுகிற பேச்சில் வந்து ஒரு தரம் இருக்கணும். எவ்வளோதான் தரமான ஆட்களாக இருந்தாலும் கூட அந்த பேச்சு வந்து காயப்படுத்தலாம், ஆனால் வந்து அவங்க கண்ணியத்தை யாரோட கண்ணியத்தையும் குறைச்சிடக்கூடாது. அது போல் நம்மளோட பேச்சுகள் இருக்கணும். அந்த பேச்சில் வந்து ஏதாவது ஒரு விளைவுகள் வரணும். இப்போ வந்து ஒரு லஞ்சம் வாங்குறான், அந்த லஞ்சத்தை நம்ம வந்து எடுத்து சொல்கிறோம், இது போல் லஞ்சம் வாங்கிட்டான்னு, அந்த லஞ்சம் வாங்கிட்டு அந்த வேலை சரியாக செய்யலை, அதை நம்ம எடுத்து சொல்கிறோம்னா அதுக்கு வந்து அந்த வேலை வந்து அடுத்த தடவை அந்த இடத்துக்கு வேறு அதிகாரி வந்தாங்கன்னா சரியாக செய்ய போகிறாங்க. இல்லை இது போல் வந்து ஒரு ஊடகவியலர் இருக்கார், இது போல் நம்ம செஞ்சோம்னா வந்து அவர் எடுத்து போட்டுருவார் அப்படின்ற ஒரு பயத்தில்னாச்சும் அந்த வேலை வந்து தெளிவாக நடக்கும். அதுக்காக வந்து இதை நம்ம சொல்லலாம். ஆனால் ஒரு பெண்மையை பற்றியோ இல்லை ஒரு இண்டிவிஜுவலாக அவங்களோட அந்த பெண்ணும் ஆணும் இப்படி இருந்தாங்க அப்படி இருந்தாங்கன்னு சொல்லி நம்ம பேசினோம்னா அவங்களுக்கு குடும்பம் இருக்கும்ல, அவங்களுக்கும் இப்போ நம்மள மாதிரி அண்ணன் தம்பி இருப்பாங்க, அதில் சுற்றி வந்து சமூகத்தில் ஒரு அங்கம் தானேங்க. அதிகாரின்னா என்ன, வானத்திலேருந்து குதிச்சு வந்தவங்க இல்லை இல்லை, அவங்களுக்கும் உறவுகள் இருக்கும், அவங்களுக்கும் உணர்வுகள் இருக்கும். அது போல் வந்து பல சமயங்களில் வந்து இதை யோசிக்காமல் நம்ம பேசுகிறதுனால தான் சிக்கலாகி போயிடுது. இன்றைக்கி அண்ணன் சவுக்கு சங்கருக்கும் அதான் சிக்கலாக இருக்குது. இப்போ வந்து கஞ்சா அதில் இருந்துச்சா அவர் வந்து காரில் இல்லையா அப்படின்னா இது வந்து அண்ணன் சீமான் சொன்ன மாதிரி தான். அது வந்து அவங்கவுங்க இது முடிவுலையும் நம்ம விட்டுடுவோம். ஏன்னா நீதியரசர்கள் வந்து முடிவு பண்ணுவாங்க. ஆனால் வந்து நம்ம வந்து ஒரு பத்திரிகையாளர் ஊடகவியலாளர்லாம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னோம்னா, இது போல் ஒரு நிகழ்வுகள் நடக்கும்போது இதில் உள்ள தீயதை நம்ம வந்து பார்த்து அதை நம்மள்ட்ட இருந்துச்சுன்னா அதை வந்து விளக்கணும். அதே நன் நல்லது ஏதாவது இருக்கா அதை நம்ம எடுத்துக்கணும். அதை விட்டுட்டு வந்து இது போல் வந்து ஏதாவது நம்ம உண்மையை பேசிட்டோம்னா அங்கே வந்து அரசு வந்து நம்ம வந்து அச்சுறுத்தும்ல இருக்குது, காவல்துறை அச்சுறுத்தும்ல இருக்குது அப்புறம் நினைக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நமக்கிட்டையும் காவல்துறைகள்லாம் இருப்பாங்க, நல்ல காவல்துறை அதிகாரிகள்லாம் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. அவங்களாம் அங்கேருந்து வரும்போதே வந்து ஏதோ கையிலலாம் வந்து பாஸ்பரஸ் எல்லாம் வச்சுக்கலாம் வரல. அவங்களே வந்து சில விஷயங்கள் எங்களால் பேச முடியல, நீங்கள் பேசுங்க அப்படின்ற அதிகாரிகளும் இருக்காங்க. நம்மளை வந்து நம்ம என்ன நினைக்கணும்னா, நம்ம வந்து இங்கே ஏதோ தனியாக நம்ம இருக்கிறோம் அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. நம்மளை சுற்றி வந்து ஆயிரம் கண்ணு வந்து நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்குது, நம்மளோட பேச்சுக்களை கேட்டுக்கிட்டே இருக்குது, நம்ம எழுதுகிற எழுத்துக்களை படிச்சுக்கிட்டே இருக்குது, நம்ம சொல்கிற கருத்துக்களை உள்வாங்கிக்கிட்டே இருக்குது. நம்ம வந்து ஏதோ யாருமே கண்டுக்கல அப்படின்னு நம்ம போகிறோம் பாருங்க, அங்கே தான் இது போல் சிக்கல் ஆகி போயிடுது. நம்ம தான்டா கிங்கு, நம்ம எது வேணாலும் பேசலாம் அப்படின்னா சரி வராது. இப்போ வந்து எனக்கு ஒரு ரெண்டு நி நிகழ்ச்சி வந்து தஞ்சாவூரில் ஒரு மிகப்பெரிய நிகழ்ச்சி இருக்குது, ஒரு சம்பவமான ஒரு செய்தியே இருக்குது. அதுக்கு வந்து ஆறு ஏழு நாளாக வந்து நான் வந்து ஒரு ஒருத்தவங்களே மாற்றி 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 பேசுகிறேன்.
ஏன் அது வந்து எடுத்து பேச வேண்டியதாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து அவ்வளோ பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. அடுத்து இவங்கள்ட்ட கேட்டோம்னா அவங்கள சொல்கிறாங்க, அவங்கள்ட்ட கேட்டோம்னா அவங்கள சொல்கிறாங்க. இதை கூட வந்து கேட்காம கூட நம்ம போடலாம். ஏன்னா இப்போ ஊடகத்தில் வந்து எல்லாத்தையுமே நீங்கள் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கேட்டு தான் போகணும்னு அவசியம் இல்லை. ஆனால் யாருக்கும் எந்த ஒரு பாதிப்பும் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் இவ்வளவு நாள் நம்ம வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதை வெயிட் பண்ணி வெயிட் பண்ணுறதுல வந்து இவங்களுக்கு என்ன தோணுதுன்னா, சரி இதோட உற்றுவாரு போல இருக்குது அப்படிலாம் நினைக்கிறாங்க. அது போலையும் கிடையாது. இப்போ வந்து நான் அண்ணன் சவுக்கு சங்கரை பற்றி நம்ம வந்து பார்க்கும்போது என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் யூடியூபரானு பேசின வரைக்கும் சரிதான். ஆனால் இண்டிவிஜுவலாக வந்து ஒரு பெண்ணை பற்றி, அதாவது காவல்துறை அதிகாரிங்கிறதுனாலேயே அவங்கள களங்கம் விளைவிக்கும் வகையில் வந்து பேசுனது தப்பு தான். இது வந்து எல்லா துறையிலையும் வந்து சில பேர் வந்து பேசும்போது சொல்கிறாங்க, எல்லா துறையிலையும் இல்லையாங்க அதுன்னு. எல்லா துறையிலையும் இருந்துச்சுன்னா நீங்கள் போய் பார்த்தீங்களான்னு நம்ம வந்து கேட்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா நம்ம வீட்டில் இருக்கிறவங்க வெளியில் வேலைக்கு போவாங்கல்ல, அப்போ வந்து நம்ம வீட்டில் உள்ளவங்க வேலைக்கு போனாங்கன்னா அவங்க இப்படிலாம் போனாங்க அப்படின்னு சொல்லி அதை வந்து நம்ம ஏற்றுக்குவோமா? இல்லை அப்படிதான் சொல்ல வரோமா? நமக்கு வந்து ஒரு உளவியல் என்ன தெரியுமாங்க பிரச்சனை, அது அடுத்தவங்களை கை கட்டிட வேண்டியது. அவங்க எல்லாருமே அப்படிதாங்க, இந்த சினிமா துறையில் அப்படிதாங்க, காவல்துறையில் அப்படிதாங்க, இந்த துறையில் அப்படிதாங்க, இந்த ஊடகத்துறையில் அப்படிதாங்க, இந்த எஸ் வி சேகர் இடையில சொன்ன மாதிரி அப்போல்லாம் சொல்லக்கூடாது. இப்போ நம்ம பொண்டாட்டி வெளியில் வேலைக்கு போவாங்கல்ல, நம்ம தங்கச்சி வெளியில் போவாங்க, நம்ம அக்கா வெளியில் போவாங்க, நம்ம சித்தி வெளியில் போவோம், நம்ம அத்தை வெளியில் போவோம். அப்போ அவங்க எப்படி அதை பார்க்கணும். எப்பவும் நல்லா தெரிஞ்சுக்கங்க, இளையராஜா ஐயா வந்து அந்த பாட்டில் சொன்னதுதான், நல்ல வயிற்றில் பிறந்தா அவன் நல்லவனே தான். நான் எப்படி அதே போல் தான் நான் உங்களை நினைப்பேன். நான் வந்து எல்லாரையுமே வந்து இப்படி தான் நினைக்கிறேன், இப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன்னா நான் அப்போ இருக்கிறேன்னு அர்த்தம். அதை விட்டுட்டு வந்து இவங்க கெட்டவங்கப்பா அவங்க கெட்டவங்கப்பா அப்படின்னு நினச்சிட்டோம்னா சரி வராது. அதே போல் அரசுகளும் சரி, ஒரு கருத்து சுதந்திரம்ங்கிறது அவர் சொன்ன கருத்தில் ஏதாவது வந்து உங்களுக்கு பிரச்சனை இருந்துச்சுன்னா அந்த கருத்தை வந்து திருத்தணும், அந்த கருத்தை வந்து முறிக்கணுமே தவிர கையை முறிக்கிறது வந்து ஏற்புடையதல்ல. ஒருவேளை கையை முறிச்சிருந்தா. நன்றி, வணக்கம்.